நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ளது, அதை பற்றி பேசலாம்னு பார்த்தேன். ஏன்னா இலங்கை நம்மளுடைய பக்கத்து நாடு, நட்பு நாடு. சைனா இந்து மகாசமுத்திரத்தில் வந்து அட்டுழியம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு மாலத்தீவில் இப்போ மொய்சுன்னு புதுசாக வந்த மனிதர் வந்து சைனா சார்பாக அந்த ஆள் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இவங்க இந்த மாதிரி செய்கிறது வந்து சைனாவுடைய காலனியாக மாறிடுங்கிற பயம் அவங்களுக்கு வரலை. சைனா கடனாக கொடுத்து நாடை குட்டிச்சோறாக்கி கண்ட்ரோல் கொண்டு வர வேலையெல்லாம் நிறையா செய்கிறாங்க. இலங்கையிலும் அந்த மாதிரி செய்து ராஜபக்ஷ அரசுகள் இருக்கும்போது 2-3 வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து ரொம்ப தரமட்டமாக போயிடுச்சு. விலைவாசிகள் வந்து தாங்க முடியாத அளவுக்கு உயர்வானது. அப்போ இந்தியா வந்து சாஃப்ட் லோன், அதாவது அதிகமான வட்டி இல்லாமல் இந்தியா வந்து கடன் உதவி செய்தது. எண்ணெய்கள், குரூடாயில் இதெல்லாம் இங்கேருந்து சப்ளை பண்ணாங்க. அங்கே எதுவுமே கிடைக்காம பெட்ரோல் போடணுன்னா 2 கிலோமீட்டருக்கு வரிசையில் நிற்கிற அளவுக்குலாம் மோசமாக இருந்தது. அந்த நேரம் இந்தியா வந்து சப்போர்ட் பண்ணது. இலங்கையை பொறுத்தளவுக்கு அங்கே சிங்களவர்கள், தமிழர்கள் ரெண்டு பக்கம் உள்ள பிரச்சனைகளில் இந்தியா வந்து தமிழர்களுடைய ரைட்ஸ்க்காக அது வந்து சாஃப்ட் பவரை வச்சு மிரட்டாமல் ஒரு பாலிஷாக சொல்லி செய்கிற மாதிரி செய்வாங்க. ஆனால் தமிழ்நாட்டு நெருக்கடியால் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் விடுதலை புலிகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அங்கே பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அர்த்தம். அது வந்து இந்த வேலையை தமிழ்நாடு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்தியாவில் இந்திரா காந்தி அரசாங்கம் அந்த தவறை செய்தது. அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி வர்ற மற்ற காங்கிரஸ் அரசாங்கம், இப்போ உள்ள மோடி அரசாங்கம் வந்து, மோடி அரசாங்கம் வரையில் வந்து எல்டிடியை ஒடுக்கிட்டாங்க. இல்லை, அதுக்கு முன்னாடி வந்தது வந்து எல்டிடி விஷயத்தில் இலங்கைக்கு இந்தியா சப்போர்ட் பண்ணது, எல்டிடி ஒடுக்கிறதுக்கு. எல்டிடியால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் தான் இலங்கை இராணுவத்தாலையும் இலங்கையோட சிங்களவர்களால் பாதிக்கப்பட்டவர்களுடைய மிக மிக அதிகம். இலங்கையை பொறுத்தளவுக்கு விடுதலை புலிகளுடைய ஆதிக்கம் தமிழர்களுக்கு மிகப்பெரிய சாபக்கேடாக இருந்தது. ஆனால் அங்கே பிரச்சனைகள் இருந்தது, இல்லைன்னு சொல்லலை. தமிழர்களுக்கு சம உரிமை வேணும் அப்படின்னு சொல்லி சில உரிமைகள் விஷயத்தில் அவங்க பேசினாங்க. அப்போது ராஜீவ்காந்தி ஜெயவர்த்தனாவோட ஒரு ஒப்பந்தம் போட்டு 13வது சட்ட திருத்தம் அமெண்ட்மெண்ட், 13th amendment சொல்லி, அப்போ அதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் அது வந்து ஒரு செல் அவுட் அப்படின்னா, அதாவது தமிழருடைய நலனை விற்பனை, அதாவது காலி பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி அர்த்தத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
பின்னாடி வர வர அதை செய்யவில்லை, எதை வந்து தமிழுடைய நலனை கெடுத்துட்டாங்கன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்தாங்க தமிழ்நாட்டில், அந்த சட்ட மாற்றத்தை செய்யலைன்னு சொல்லி திருப்பி பேசிக்கிட்டாங்க. இந்த மாதிரி இன்கன்சிஸ்டண்ட்டாக ஒரே லெவலில் இல்லாமல் தான் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் இலங்கை தமிழர்களை பொறுத்தளவுக்கு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த தமிழ்நாட்டு நெருக்கடியால் மத்திய அரசு கொஞ்சம் அப்பப்போ இலங்கையை வந்து கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காக, அதாவது தூதரகம், ராஜ்ய தூதரகத்தின் மூலமாக அழுத்தம் கொடுக்குறது, இந்த மாதிரி வேலை இருந்ததுனால சிங்களவர்களுக்கு பெரும்பாலும் இந்தியா மேலே ஒரு வெறுப்பு இருக்கிற மாதிரி தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஜெயிச்சிருக்கிற அனுரா திசநாயக்க அப்படிங்கிற மனிதர் வந்து ஜனதா விமுக்தி பெரமுனா அப்படி அதுக்கு அர்த்தம் என்னென்னா மக்களுடைய விடுதலை முன்னணின்னு சொல்லி சிங்களத்தில் அதுக்கு அர்த்தம். இவங்க வந்து தீவிரவாதிகள், ஆயுதம் ஏந்தி போராடின வேலையும் செய்து 70களிலும் 80கள்லையும் ஆயுதம் ஏந்தி போராடி அரசாங்கம் அதை ஒடுக்குனாங்க. அதை ஒடுக்கிறதுக்கு இந்தியா சப்போர்ட் பண்ணதாகவும் செய்திகள் உண்டு. அதனாலே அவங்களுக்கு வெறுப்புகள் அதிகம் இருக்கலாம். சிங்கள வெறி பிடித்தவர்கள் என்று அவர்கள் மேலே உள்ள குற்றச்சாட்டும் உண்டு. இது நாள் வரையில் 2% ஓட்டு கூட வாங்காமல் இருந்த இந்த கட்சி, இந்த மனிதர் இந்த தேர்தலில் 42% அதிகமான ஓட்டு பெற்று வெற்றி பெற்றுள்ளார். யாருமே 50% வாங்கலை. மற்ற ரணில் விக்ரமசிங்க, இப்போ இடைக்கால அரசாங்கம் வந்து 2022 அமைக்கும்போது ரணில் விக்ரமசிங்க அவர் வந்து இந்தியா சப்போர்ட்டராக இருக்கிறவர், கொஞ்சம் நியாயமாக நேர்மையானவர். அவங்களெல்லாம் பழையாளெலாம் ஓடுங்கன்னு விரட்டி விட்டுருச்சாங்க அந்த ஆட்சியில். பிரேமதாச வாரிசுகளும் ஜெயிக்க முடியலை. பிரேமதாசா வாரிசுகளும் சரி, இல்லை ராஜபக்சே குடும்பமும் சரி, இவங்கெல்லாம் குடும்ப ஆட்சி பண்ணி இலங்கை பொருளாதாரத்தை சீரழித்து விட்டனர். ஊழல், குடும்ப ஆட்சி, இலவசங்கள், இந்த மாதிரி சொல்லி இலங்கை பொருளாதாரத்தை குட்டிச்சோராக்கி அங்கே மக்களை பிச்சை எடுக்கிற லெவலுக்கு கொண்டு போய் விட்டது இந்த குடும்ப அரசியல் செய்தது. மக்கள் போராட்டமாக வெடித்து பிரசிடென்ட் மாளிகைக்குள்ளே வந்து அவங்கள விரட்டுற அளவுக்கு ஆகி தப்பிச்சு ஓடி போயிட்டாங்க. அப்போது இடைக்கால அரசுன்னு உருவாக்குனது வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து இருந்தார். இப்போ தேர்தலில் அவரும் தோற்று போயிட்டார். இந்த அனுரகுமார திசநாயக இடதுசாரி கொள்கை உள்ள ஜனதா விமுக்தி பெரமுனா, இவங்க வந்து ஏற்கனவே இவங்களை பற்றி சொல்லியிருக்கிறேன். இந்த மனிதர் 2000க்கு அப்புறம் இருந்த அரசில் வந்து கூட்டணி அரசில் வேளாண்மை மந்திரியாக இவர் இருந்தார். அதனால் அரசு சார்பாக இவருக்கு அனுபவம் உண்டு.
ஆனால் இவங்களுடைய கொள்கை வந்து மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கம்யூனிசம் ஒன்று, ரெண்டாவது இந்தியாவுக்கு எதிர்ப்பாக இருக்கிற மனநிலை உள்ளவர்கள் ரெண்டு. ஏன்னா தமிழர்கள் விஷயத்தில் வந்து இந்தியாவுடைய அழுத்தம் அதிகங்கிற மாதிரி அவங்களுடைய மனக்குறை. பட் அவங்க பக்கம் உள்ள குறையாக எவன் பார்க்குறான்? யாருமே ஏன்னா தன் குறையை பார்க்குறது இல்லையே. இந்தியா செய்தது இந்திரா காந்தி காலத்தை தவிர்த்து இந்தியா செய்தது முழுக்க முழுக்க சரியே. பக்கத்து நாட்டுக்கு எவ்வளோ உதவி செய்யணுமோ செஞ்சாங்க. அங்கே உள்ள வன்முறையை ஒடுக்கிறதுக்கு இராணுவ உதவி இந்தியா செய்தது. அது ஒரு வழியாக விடுதலை புலிகளை ஒடுக்கி இலங்கையில் அமைதி வந்தது. இந்த மாதிரி சூழ்நிலையில் நாட்டு பொருளாதாரம் சீரழிந்த சூழ்நிலையில் இந்த இடதுசாரி கொள்கை உடைய சைனா பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடிய எண்ணம் உள்ள மனிதர் ஜெயித்து வந்திருப்பது இந்தியாவை பொறுத்தளவுக்கு நல்ல வாய்ப்பு என்று சொல்ல முடியாது. ஆனால் இலங்கை மக்களும் இலங்கை அரசாங்கமும் நன்றி உடையவர்களாக இருந்தால் அவர்கள் இந்தியாவை பயக்க மாட்டார்கள். ஏன் சொல்கிறேன்னா, அந்த நாடு மொத்தமாக சீரழிகிற லெவலுக்கு இருக்கும்போது இந்தியா நிறையா சப்போர்ட் பண்ணி பண உதவி செய்தது. ஈவன் உலக இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் அவங்களே வந்து கடன் கொடுக்கறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நிறைய கண்டிஷன்ஸ் போட்டு கொஞ்சம் கடன் கொடுத்தாங்க அவங்க. பட் இந்தியா வந்து நிறைய உதவி செய்தது. அதாவது a friend in need is a friend indeed அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தேவையான நேரத்தில் உதவி செய்கிறவன் தான் நண்பன். அந்த மாதிரி இந்தியா செய்தது. அதை இந்த மனிதர் பிப்ரவரியில் இந்தியாவுக்கு வந்து இந்தியாவினுடைய பாதுகாப்பு விஷயத்திலேயோ அந்த மாதிரி இதில் எதுவும் சமரசம் நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாருங்கிறது ஒரு தகவல் இருக்குது. அது ஒரு ஆறுதலான விஷயம். இலங்கையை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே சைனாட்ட நிறையா கடன் வாங்கி அவன் வந்து அம்பன் தோட்டாங்கிற ஒரு துறைமுகத்தை 99 வருஷத்துக்கு லீஸ்க்கு எடுத்த மாதிரி அப்படின்னா என்ன, நாட்டு ஒரு இடத்த அடமானம் வச்ச மாதிரி இவங்க. அதை விட அவமானம் வேறு எதுவுமே கிடையாது. நம்ம நாட்டை இன்னொரு நாட்டுக்கு கடன் வாங்கினதுக்காக அதை அவங்க பயன்படுத்திக்கிட்டு கொடுக்குறதே வந்து அந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு அவமானம். அதை இலங்கை செய்தது. ஜெயவர்தனா காலத்தில், பிரேமதாசா காலத்திலேருந்து இந்த தவறுகள்லாம் செய்து இலங்கை கடனாளியாக மாறி அம்பன் தோட்டாங்கிற துறைமுகத்தை சைனா இப்போது அவங்க கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து அவன் மிலிட்ரி ஆராய்ச்சி பண்ணுறான், அதை பண்ணுறான், என்ன அவன் சைனாவுக்கு வந்து கொழுப்பு துட்டு சேர்ந்துருக்கிறதுனால உலகத்தையே கட்டியாள வேண்டும் என்ற வெறி அவர்களுக்கு உண்டு. இந்த தெற்கு சீன கடல், சவுத் சைனா சீ, அதை பற்றி நான் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணியிருக்கேன், நான் அதை பற்றி போடுறேன். சைனா வந்து உலக அமைதிக்கு அச்சுறுத்தலான நாடு. இந்தியாவை எதிரியாக அவர்கள் பார்ப்பதால் இந்தியாவை அவர்களுடைய காலடியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கும் திமிர் பிடித்த நாடு, திமிர் பிடித்த ஆட்சியாளர்களை கொண்ட நாடு சைனா.
இந்தியா வந்து உலகத்தில் அதிக மக்கள் தொகை உள்ள நாடு, ஜனநாயக நாடு. அவர்கள் என்ன குட்டிக்கரணம் போட்டாலும் இந்தியாவை அடிமைப்படுத்த முடியாது. அதுவும் இப்போது உள்ள அரசாங்கம் சைனா வந்து பாரு நிற்கிறாங்க. அதே மாதிரி குவாடுன்னு அமைப்பு வச்சு அதில் இந்தியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜப்பான் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்து மகா சமுத்திரம், பசிபிக் சமுத்திரம் அமைதியாக இருக்கணும். இது அதில் பிரச்சனை பண்ணுறதே வந்து சைனா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் பக்கத்து நாட்டில் ஆட்சிக்கு வந்திருப்பவர் ஒரே ஒரு ஆறுதலான விஷயம், பிப்ரவரியில் இந்தியா வந்த பொழுது இந்தியாவின் பாதுகாப்புக்கு மாற்றாக எதையும் செய்ய மாட்டோம் மாதிரி சொன்னது ஆறுதலான விஷயம். இருந்தாலும் அவருடைய கொள்கை சித்தாந்தம் வந்து கம்யூனிசங்கிறத வச்சுக்கிட்டு சைனா பக்கம் சேர்ந்தால் முட்டாள்தனமாக இலங்கையை இன்னொரு சைனாவின் காலனியாக ஆக்கி விடுவார்கள். அதை நடத்த விடாமல் இந்தியா கவனமாக இருக்க வேண்டும். தமிழக அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு மீனவர் பிரச்சனை ஒரு பிரச்சனை. அது வந்து நம் மீனவர்கள் தவறுதலாக, ஏன்னா மொத்த எல்லையை கடல் எல்லையை கம்மியான தூரம், நீங்கள் 30 கிலோமீட்டர் போனால் இலங்கை வந்துடும் கடலில். அப்போ அதில் பாதிங்க 15 கிலோமீட்டர், நீங்கள் படகை போனால் கொஞ்சம் முன்னாடி போனால் அவங்க எல்லைக்கு போயிடும். ஸோ இதில் கச்சத்தீவு அங்கே இலங்கை கொடுத்தது, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்ததற்கு காரணம் காங்கிரஸ் அரசாங்கம் நேரு காலத்துலேருந்து இந்திரா காந்தி காலத்துலேருந்து செய்த தவறு. அந்த காலகட்டத்தில் கருணாநிதி இங்கே முதலமைச்சராக இருந்தார். இன்றைக்கி கச்சத்தீவு மீட்புன்னு சொல்லி வெட்டி கோஷம் போடுறவங்க அன்றைக்கி நாங்கள் நீங்கள் இப்போ செய்துட்டு போங்க, நாங்கள் எதிர்க்கிற மாதிரி ஒரு பாவலா போட்டு போகிறோம்னு சொல்லி ட்ராமா போட்டவங்க தான் இந்த ஆட்சி. கச்சத்தீவு ஒரு பகுதி, அந்த பகுதி வந்து நமக்கு மீன் பிடிக்க போனாங்கன்னா அங்கே வலையை காய போடுறது அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வாய்ப்பு இருந்ததுங்கிறது இந்தியாவினுடைய இது. ராமநாதபுரம் சமஸ்தானத்தினுடைய கண்ட்ரோலில் அது இருந்ததாக வரலாறு ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்குதுங்கிறாங்க. ஆனால் இலங்கை வந்து எங்கள் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி அவங்க கேட்டாங்கன்னு இந்த நேரு வந்து எனக்கு அது ஒரு விஷயமே கிடையாது, அதை கொடுத்துருவோங்கிற மாதிரி தான் அவர் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தார். கடைசியில் இந்திரா காந்தி காலத்தில் தாரை வார்த்து விட்டனர். இப்போது இந்தியா உதவி செய்வதனால் கச்சத்தீவை மீட்க முடியுமோ என்னவோ, நம் மீனவர்கள் அங்கு கச்சத்தீவு வரைக்கும் போய் வலைகளை காய போடுவது அந்த மாதிரி இதுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நினைத்தேன். ஆனால் இப்போது உள்ள அரசாங்கத்தை இந்தியா கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியிருக்கிறது. இதையெல்லாம் நம் தமிழக அரசியல்வாதிகள் மனதில் கொள்ள வேண்டும். நம் மீனவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் தவறுதலாக போனால் சுட்டு கொன்று கொண்டிருந்தாங்க. அதை இப்போ நிறுத்திவிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போனால் அவங்க கைது பண்ணுறதை நம்ம பெரிய இதாக சொல்ல முடியாது. அப்புறம் ராஜ ரீதியாக பேசி அவங்களை விடுதலை வாங்கி கொடுக்குற மாதிரி இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து நம்ம நம்ம நம் நம்ம மக்கள் வந்து மீனவர்கள் போய் தப்பு பண்ணுறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. தவறுதலாக போகிறது, இதை வந்து ஒரு ஒரு நல்ல அவங்களும் இங்கே வரலாம், நம்மளும் அங்கே போகலாங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டால் தான் இந்த பிரச்சனை தீரும் என்பது நம் கருத்து. ஆனால் சைனா போன்ற உலகத்தை விழுங்க நினைக்கும் நாடுகள் சுற்றி வந்து கொண்டிருக்கும்போது நம் இராஜாங்க ரீதியான உறவுகள் இன்னும் கவனமாக செயல்படுத்த வேண்டும். இலங்கையை பொறுத்தளவுக்கு அவர்களுக்கு இந்திய உதவி கட்டாயம் தேவை. அவர்களுடைய கடினமான நேரம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்தியா உதவி செய்தது. சைனாவை மட்டும் நம்பி அவர்கள் இறங்கினார்களே ஆனால் ஏற்கனவே பொருளாதார சீரழிஞ்சு வச்சு மொத்தமாக ஒன்றுமில்லாமல் ஆக்கி விட்டுட்டு அவன் காலனி ஆக்கி விட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு அடிமை ஆக்கி விட்டு போயிடுவாங்க. அதை இலங்கை மனதில் கொள்ள வேண்டும். இலங்கை தமிழர்களை பொறுத்தளவு சிங்களவர்களும் தமிழர்களும் சேர்ந்து வாழ வேண்டும். ஒரு நாட்டில் பிரிவு என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. தமிழர்களுக்கு அவர்கள் கேட்கும் நியாயமான உரிமைகளை இப்போ பெரும்பாலும் இருக்குங்கிற மாதிரி தான் தோன்றுறது. இந்த 13வது அமெண்ட்மெண்ட், 13th amendment, அதாவது ராஜீவ் ஜெயவர்தனா அக்கார்டு, அந்த ராஜீவ்காந்தியும் ஜெயவர்தனம் போட்ட ஒப்பந்தத்தின்படி செய்ய வேண்டிய செயல்களை முழுமையாக செய்வதை இலங்கை வர வேண்டும். இதையெல்லாம் செய்தால் இலங்கையும் பிரச்சனை இல்லாமல் அமைதியாக அது முன்னேற்றத்துக்கு வரும். இந்தியா போன்ற நாடுகளினுடைய உதவியும் இலங்கைக்கு முழுதாக கிடைக்கும். நல்லதே எதிர்பார்ப்போம். நம்முடைய இராஜாங்க ரீதியான தொடர்புகளில் பக்கத்து நாடுகளில் பங்களாதேஷ்லையும் இப்போ பிரச்சனை. பங்களாதேஷ் உருவானதுக்கு காரணம் இந்தியாவின் உதவி. இப்பொழுது நன்றி கெட்ட அங்கே உள்ள சில மக்கள் பாகிஸ்தான் தான் பெட்டருங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அவங்க பாகிஸ்தானோட சேர்ந்துடலாம், பழைய மாதிரி அடி வாங்குறதுக்கு அவங்க ரெடியாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா கிழக்கு பாகிஸ்தான் இருக்கையில் வந்து மேற்கு பாகிஸ்தான் வந்து அவங்கள கொடுமைப்படுத்தினாங்க. திரும்பவும் இந்திய எதிர்ப்புங்கிறது வந்து அங்கே கொஞ்சம் திருப்பி தலையெடுக்க ஆரம்பித்துள்ளது. இதெல்லாம் வந்து அவர்கள் மத ரீதியில் பார்த்தால் அவர்கள் நாட்டை குட்டிச்சுவர் செய்கிறார்கள் என்ற அர்த்தம். இலங்கைக்கும் இந்த காஷன், இந்த எச்சரிக்கை தேவை. நல்லதே எதிர்பார்ப்போம். இந்திய இராஜாங்க ரீதியில் இது ஒரு சோதனையான காலம். இவர்கள் கவனமாக இதை கையாள வேண்டும் என்பது நம் கருத்து. மற்ற விஷயங்களை இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.